முன்னெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிட்டு இருக்கும்போது அளவாக பேசி அன்பாக இருப்போங்க. இப்போல்லாம் சண்டை வரக்கூடாதுன்னே அளவாக பேசி அமைதியாக இருக்கும். கரெக்ட் தானேங்க? தன்மானத்தை இழந்து எதையும் அடையணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த இடத்துல நம்மளை வச்சுருக்காங்களோ அதே இடத்துல அவங்களையும் நம்ம வைக்கணுங்க. உறவுகள் முக்கியம்தான், அதை விட சுயமரியாதை ரொம்பவுமே முக்கியங்க. உலகத்தில் அழகாக இருக்கவங்களுக்கு பஞ்சம் இல்லைங்க, ஆனால் அன்பாக இருக்கவங்களுக்கு தான் பஞ்சம்.
திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் சில அன்பான உறவுகளிடம் மட்டும்தாங்க இருக்கும். நடக்கிற எல்லா விஷயமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நடக்கிறத எல்லாமே அமைதியாக ஏற்றுக்கலாம், நல்லதே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டால் அதுவும் அளவு சொல்ல தெரியாது. ஆனால் உன்னை பிடிச்ச அளவுக்கு இதுவரை யாரையும் பிடிச்சதில்லை, இனி யாரையும் பிடிக்க போகிறதும் இல்லை.
அடக்கி ஆள நினைக்கும் ஆணை பெண்கள் விரும்புவதில்லை. அன்பால் ஆள நினைக்கும் ஆணிடம் அடங்கி போக பெண்கள் மறுப்பதில்லை. சுற்றி இருக்கிறவங்க சிரிப்பாங்கன்னு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில நம்மளால சிரிக்கவே முடியாது.
வெட்கம் என்பது பெண்களுக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை கொடுத்து பெண்களை மேலும் அழகு சேர்ப்பதுதான் அன்பான ஆண்கள்.
தகுதி இல்லாத இடத்துல அன்பு கொடுத்து ஏமாந்துட்ட அப்படின்னு சொல்லாதீங்க, தப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க.
வலிக்குங்க, ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும், அவ்வளோதாங்க வாழ்க்கை.
உள்ளங்கையில் தாங்குவதை விட நீ என்னை உள்ளத்தில் ஏந்திக்கொள், மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ளவரை.
இனிமேல் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பத்து நிமிஷத்துல வந்து பேசுறது தான் உண்மையான அன்பின் அர்த்தம்.
உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் முதல் காரணம் நீங்க மட்டும்தான்.
கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றனர், ஆனால் உதாசீனங்கள் ஒருபொழுதும் மன்னிக்கப்படுவதில்லை.